சொன்னா?
ரம்யாவே சொன்னா.
ஓ நைஸ். அப்போ இதுக்கப்புறம் தஞ்சாவூர் போக மாட்டேன், என் கூடயே தங்கிடுவேன்.
தங்கித்தானே ஆகணும்.
அவளை ஃபாலோ பண்ணுறதுக்கு என் பைக்கை கொடுத்து நானே பெட்ரோலும் போடணும்.
போட்டுத்தானே ஆகணும்.
நீ விடிய விடிய பேச உன் ஃபோனுக்கு நான் டாப் அப் பண்ணணும்.
பண்ணித்தானே ஆகணும்.
நாளைக்கு நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்தா அதுக்கு நான் தான் செலவு பண்ணி ஆகணும். சொல்கிறா, பண்ணித்தானே ஆகணும். பழமாக ஒருத்தன் கிடச்சா அப்படியே ஜூஸ் போட்டுருவீங்களே.
என்னடா என்னென்னமோ பேசுற?
இந்த மாதிரி நீ லவ் பண்ணு, ஃபாலோ பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் அதெல்லாம் உன் காசில் பண்ணு. இன்னும் வேணா ஆயிரம் ரூபா கடை வாங்கி தரேன், தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்பு.
எஸ்கூஸ் மீ, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ரூம் வேணும், சீக்கிரம் கொடுங்க.
ஆ அதான் வாங்க, உடனே கொடுத்துடலாம்.
ஆ,
ஆ சிங்கிளா சார்?
டபுளு.
டபுளு அர்ஜென்ட்டா? ஆ காலில் மெட்டி இல்லை,
என்ன பண்றான்?
கழுத்தில் புது தாலி, ஆனால் நெத்தியில் குங்குமம் இல்லை. ம், மண்டையை மறைக்கிற அளவுக்கு மல்லி.